இந்த இடத்துல என்ன முருகர் பிரம்மா கிட்ட சொல்லியிருக்காருன்னா, இனி என் பக்தர்கள் யார் வந்தாலும் அவங்களுக்கு நீ விதியே வந்து சரியா தான் எழுதணும், எந்த தவறாவும் எழுதக்கூடாது. தவறா எழுதப்பட்டு இருந்தாலும் என் பக்தனா இருந்தா அவனுக்கு மாத்தி அமைக்கணும்னு சொல்லி முருகர் உத்தரவு போடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி பிரம்மாவும் சரின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட புனித வாய்ந்த ஸ்தலம் இது. இதை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தேசம்னா ஆந்திரா மக்கள், நான் நான் எல்லா பேட்டையும் சொல்ல, உலக தலைவனே முருகர் தான். உலகம் முழுவதும் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. செவ்வாய் கிரகத்துல முருகர் வழிபாடு இருந்திருக்கு. உலகம் ஃபுல்லா முருகனை கும்பிட்டுருக்காங்க. ஆனா இந்தியர்கள் வந்து மிகப்பெரிய அளவு முருகர் வழிபாடு பண்ணியிருக்காங்க ஒரு காலகட்டத்துல. தமிழ் கடவுள் முருகன், நம்மளுக்கு அவர் முருகர் வந்து உலகத்துக்கே சொந்தமான, நம்மளுக்கு மட்டும்தான் பந்தம். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆந்திரா மக்களோட குலதெய்வம் இந்த முருகர் தான்.